ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. Winter ட்ரிப்பாக கொரியா போயிட்டு வந்ததுலேருந்து வீடியோ போடணும் போடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். என்னால் போடுறதுக்கு நேரமும் இல்லை, போடாமல் இருக்கவும் முடியலை. ஏன்னா கொரியா ரொம்ப அழகான ஊராக இருந்துச்சு. சவுத் கொரியானாவே நமக்கு அந்த ஊரில் இருக்க பியூட்டி ப்ராடக்ட்ஸ், அப்புறம் நாகரீகம், அதுக்கப்புறம் கே பாப், கே ட்ராமா இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் உண்மையில் அங்கே போய் பார்த்தா பியூட்டி ப்ராடக்ட்ஸ், அப்புறம் இந்த கே பாப் இதுகெல்லாம் தாண்டி அந்த ஊர் கலாச்சாரத்தை எவ்வளோ அழகாக பாதுகாத்துட்டு வர்றாங்கங்கிறது அங்கே போனால் தான் தெரியும். அதே மாதிரி இயற்கை எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நான் அங்கே தான் பார்த்தேன். இந்த வீடியோவில் சோலில் என்னென்ன இடம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது மியாங்டாங் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் ஹோட்டல் புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து அந்த ஃபுட் ஸ்டால்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், பியூட்டி ப்ராடக்ட்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் மற்ற இடங்களுக்கு சுற்றி பார்த்துட்டு வந்து நீங்கள் சாப்பிட்றதும் அப்புறம் நீங்கள் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வாங்குறதும் ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். இங்கே வந்து சாப்பாடு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் முஸ்லீம்ஸாக இருந்தாலும் கவலைப்பட வேணாம், ஹலால் ஃபுட்ஸ் நல்லாவே கிடைக்கிது. அதுவும் இப்போ காமிக்கிற இந்த பேன் கேக் மாதிரி இருக்குல்ல, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப இனிப்பாக சுட சுட அந்த குளிருக்கு சுட சுட வாங்கி சாப்பிட்றதே ரொம்ப அவ்வளோ நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. இந்த மியோங்டாங் ஸ்ட்ரீட் வந்து சோல்லே ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட், இது ஃபேமஸான டிஸ்ட்ரிக்ட் இது. இங்கே வந்து நைன் ஸ்டோரி டெய்ஸோ இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. ஒரு ஈவினிங்க்கு மேலே ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி பியூட்டி ஸ்டோர்ஸ், அதாவது ஆலிவ் யங், அப்புறம் இன்னிஸ்ஃப்ரீ, அப்புறம் பனிலா அண்ட் கோ, ஈட்யூட் ஹவுஸ், இது மாதிரி ஏகப்பட்ட கடைகள் திரும்புகிற பக்கமெல்லாம் இருக்கும். உங்களுக்கு ஃபேஸ் மாஸ்க் வேணுமா, மற்ற பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வேணுமா, எல்லாம் வாங்கிக்கலாம். பட் இன்னிஸ்ஃப்ரீயில் வாங்குறாந்தா நான் உங்களுக்கு ஒரு டிப் கொடுக்குறேன். நீங்கள் ஜேஜு போகிற மாதிரி இருந்தால் அங்கே போயிட்டு வந்த பின்னாடி நீங்கள் ப இங்கே வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே தான் ஜேஜுவில் கிடைக்கிற பொருள்களை கொண்டு தான் இந்த இன்னிஸ்ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து இன்னிஸ்ஃப்ரீ ஹவுஸ்ன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அங்கே ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நீங்கள் ஷாப்பிங் பண்ணும்போது பாஸ்போர்ட்டை நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முப்பதாயிரம் கொரியன் வானுக்கு மேலே பொருட்கள் வாங்கினாக்க நீங்கள் கட்டின டேக்ஸ் ரீஃபண்டாக வாங்கிக்கலாம். உங்களுடைய பாஸ்போர்ட்டை அவங்கள்ட்ட காமிச்சிங்கன்னா ரீஃபண்ட் கிடைக்கும். ஸோ அதை மறந்துடாதீங்க. இந்த சோல் சிட்டி வந்து கேர்ள்ஸுக்கு ஒரு பேரடைஸ்னே சொல்லலாம். அதுவும் டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு சொல்லவே வேணாம். கடைக்குள்ளே விட்டாவே போதும், எல்லாத்தையும் அள்ளிட்டு வர்றவங்க நம்ம பிள்ளைங்க. ஆனால் இங்கே திரும்புகிற பக்கம்லாம் ஹேர் அக்சசரிஸ், இயர்ரிங்ஸ், அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஃபிஷியல் நெயில், கீ செயின்ஸ், எல்லா விதமாக அவங்க என்னென்ன விரும்புகிறாங்களோ எல்லாம் அள்ளிட்டு வர்ற அளவுக்கு இருக்குது. எதை வாங்குறது எதை வாங்காமல் விடுறதுன்னே தெரியாத அளவுக்கு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகி நிற்போம். அந்த பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகழகாக இருக்கும். நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அது ஒரு மெமரபுளாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல குவாலிட்டியும் இருக்குது, அஃபோர்டபுளாகவும் இருக்குது. இங்கே வின்டர் க்ளோத்ஸ்லாம் அஃபோர்டபுள் ரேட்டில் கிடைக்கும். நல்ல டிசைன் டிசைனாகவும் கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். ஃபுட்டுலேயும் ஷவர்மா இருக்குது, லேம் ஸ்டேக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் எனக்கு பேரெலாம் சரியாக வாயில் வராத அளவுக்கு நிறைய பேர் இருக்குது, அதனால தான் நான் சொல்லலை. ஃபிஷ் கேக் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கும். ஜூஸ், பொமிக்ரானட் ஜூஸ் அப்படி அந்த கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாம் எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, மியாங்டாங்கில் நீங்கள் ரூம் போட்டால் தான் டெய்லி போய் ஒரு ஃபுட்டு வந்து, ஏன்னா ஒரே நாளில் நீங்கள் எல்லா ஃபுட்டும் வந்து ட்ரை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அங்கே நீங்கள் ரூம் போட்டுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஃபுட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வந்து பசங்களுக்கும் அந்த புது வகையான சாப்பாடை அறிமுகப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். அந்த கொரியன் கல்ச்சரில் இருக்க அந்த சாப்பாடுகளை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த ஏரியாவில் நீங்கள் மெயினாக ரூம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சிம்பிள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் கங்னம் ஸ்டைல்னு. இது கோஎக்ஸ் ஸ்டார்ஃபீல்ட் மால்ட்னு சொல்லுவாங்க. இங்கே ஃபேமஸான ஒரு இன்டோர் லைப்ரரி இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட புக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல place. Floor to ceiling thirteen metre ஹைட்டில் புக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் இந்த மாலை. இந்த மாலில் ஒரு அக்வேரியம் இருக்குது, அப்புறம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
இந்த ஐலாண்ட் பேர் நமி ஐலாண்ட் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப அழகான பிளேஸ். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பூக்கள் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இதில் போட்லேயும் போகலாம், ஜிப்லைன்லேயும் போகலாம். நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் ஜிப்லைனில் போய்க்கலாம். நாங்கள் போட்டில் தான் போனோம். நான் எல்லா இடமும் கவர் பண்ண முடியலை. நான் போன இடங்களை மட்டும் நம்ம கவர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது கியாங்புக் ஹுங் பேலஸ். இது வந்து சோலில் இருக்க மோஸ்ட் ஐகானிக் பேலஸில், அதாவது அஞ்சில் ஒரு பேலஸ் இது. இது வந்து ஜோசான் டைனாஸ்டி அப்போ கட்டியிருக்காங்க. இங்கே வந்து ராயல் கார்ட் சேஞ்சிங் செரிமனி ரொம்ப நல்லாயிருக்கும், போய் பாருங்கள். அடுத்து கிம்யூஜியாங் ரயில் பைக். இது என்னன்னா ஒரு பழைய ட்ரெயின் ட்ராக்கில் நம்ம பெடல் பண்ணி போகணும், அது மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் பெடல் பண்ணுற மாதிரி வண்டி இருக்கும், நாலு பேர் பண்ணுற மாதிரியும் வண்டி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேர் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து டோட்டல் வந்து எட்டரை கிலோமீட்டர் லாங் இந்த வந்து ரயில்வே ட்ராக் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் நம்ம பெடல் பண்ணி போயிட்டு ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒரு குட்டியாக ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கும், சும்மா டீ பிரேக் மட்டும் இருக்கு எடுக்கிற மாதிரி. அங்கேருந்து அவங்க ட்ரெயினில் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். இது நம்ம பெடல் பண்ணி போகிற இடங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான வியூஸ், அது ஒரு ஆறு போகுது, அதுக்கப்புறம் மவுண்டைன்ஸ் வியூ, ரெண்டும் கலந்து ஏதோ படங்களில் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு வியூ இருக்கும் அங்கே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் வின்டர் சீசனில் போனனால அந்த மரங்கள்லாம் இலைகள் கொட்டி போய் ரொம்ப காஞ்ச கருவாடாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வாட்டர் ஃபால் ஒன்று இருந்துச்சு அங்கனக்குள்ளே சின்னதாக, அதுவுமே வந்து அந்த வின்டர் சீசனில் எல்லாமே வந்து உறைஞ்சி போய் இருந்துச்சு. இது வந்து கப்புள்ஸ் போகலாம், இல்லை உங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா நான் வந்து இது போகிறதுக்கு இது அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஒரு டீனேஜ் பிள்ளைங்கனாக்கா இது ஓகே, ஏன்னா நம்ம தான் பெடல் பண்ணி போகணும். அதுங்களுக்கு உண்மையாக அந்த டீனேஜ் பிள்ளைங்களுக்கு நம்ம பெரிய அடல்ட்ஸ்க்கெலாம் வந்து இது ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உண்மையாக ரொம்ப அழகான பிளேஸ். நம்ம வந்து நம்ம பெடல் பண்ணுறோங்கிறதை தாண்டி இந்த இடத்த பார்க்குறதே அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்தது. இதை வந்து வார்த்தைகளால் என்னால் சொல்ல முடியலை, அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. மனசு ஒரு நம்ம அவ்வளோ செலவு பண்ணி போயிருக்கோம், அந்த நிறைவு ஒன்று கிடைக்கும்ல, அது கிடைச்சிச்சுங்க. நம்ம கூடயே அந்த ஆறு வந்து ஓடி வர்ற மாதிரி அந்த சல சல சலன்னு ஒரு சத்தம் வரும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இலை இடையில இடையில டனல்குள்ளே நம்ம பூந்து பூந்து வருவோம், அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அல்பாக்கா ஃபார்ம். இங்கே நிறைய அல்பாக்கா இருக்குது. அதெல்லாம் நம்ம நேரடியாக பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்தியாவிலலாம் அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். அதை அங்கே போய் பார்க்கலாம். ரேபிட், கோட்ஸ், அப்புறம் ஆஸ்ட்ரிச், அப்புறம் கேமல்ஸ், ஈகிள்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. இது வந்து சோல்லேருந்து ஒன்றரை மணி நேரம்லேருந்து ரெண்டு மணி நேரம் தூரத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் காரை வந்து ஹையர் பண்ணிக்கிட்டோம். ஒன் டேக்கு நாங்கள் ஹையர் பண்ணோம். அடுத்து நம்சான் டவர். இதை என் சோல் டவர்னு சொல்லுவாங்க. என்னங்கிற சிம்பிள் என்னதுன்னா நியூ நம்சான் நேச்சருங்கிறத குறிக்குது. இங்கே கேபிள் கார் மூலமும் போகலாம், ஷட்டில் பஸ்ஸும் போகுது, அப்புறம் ஹைக்கிங் ட்ரையல்ஸ் மூலமும் போகலாம். அந்த கேபிள் காரில் ஒரு கேபினுக்கு ஃபார்ட்டி எயிட் பேசஞ்சர்ஸ் போக முடியும். ஆனால் அதுக்கான வெயிட் பண்ணுற டைம் வந்து லாங் ஹவர்ஸாக இருந்துச்சு. அங்கே மேலே அந்த லவ் பேட்லாக்ஸ்லாம் லாக் பண்ணி வைக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் கப்புள்ஸ் நேம் எழுதி இல்லை மெசேஜ் எழுதி அங்கே வச்சுட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அங்கேயும் மேலேயே விற்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இங்கே மேலே போன பின்னாடி சோல் சிட்டியை நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான வியூவாக இருக்கும். நாங்கள் போனது நைட் டைம்னால் பனி மூடி ரொம்ப கிளியராக தெரியலை. ஆனாலும் அதுவும் ஒரு அழகாக இருந்தது. அந்த மலை மேலே குளிரில் நிற்கிறதுங்கிறது அது வேறு விதமான ஒரு ஃபீலை கொடுத்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இப்போது இந்த ஃபோன்னாலையும் கம்ப்யூட்டர்னாலையும் நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்குமான இடைவெளி அதிகமாக இருக்குன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன். அதனால் இது மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிப்புக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறது மூலம் அவங்களுக்கும் நமக்கும் உள்ளான பாண்டிங் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுறது, இப்போ இருக்க காலகட்டம் அப்படி. சவுத் கொரியா தான் கூட்டிகிட்டு போகணுங்கிறது இல்லை, எங்கே வேணாலும் நம்ம அழைச்சிட்டு போகலாம். ஒரு பீச்சுக்கு கூட நான் சொல்கிறேன். நம்ம வந்து அப்படி நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுற டயத்தில் தான் நம்மளை பற்றி பின்னால் நம்ம அவங்கள நினச்சி பார்க்கும்போது அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் ஞாபகத்துக்கு வரும். இது எவர்லேண்டுங்கிற ஒரு தீம் பார்க், பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம். இது வந்து சோல் சிட்டிலேருந்து ஒன் ஹவர் ட்ராவலில் இருக்குது. இங்கே போகிற இடம்லாம், அதாவது போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா இடத்தையும் இப்படியே சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. இங்கே பசங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் இருக்குது. அப்புறம் பரேட்ஸ் வைப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு, அதுவும் நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அந்த குளிர் தாங்க முடியாத அந்த நேரத்தில் ஒரு லைட் மாதிரி ஒரு கொடை மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட போனால் நமக்கு கொஞ்சம் வார்மாக இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ஷியாங்கே சான் ஸ்ட்ரீம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏழு கிலோமீட்டர் நீளமான ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு ஸ்ட்ரீம் இது. ஆனால் நேச்சுரலாக இருக்கும். முன்னாடி வந்து நேச்சுரலாக தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான நல்ல ஹாட்ஸ்பாட் இது. இந்த ஸ்ட்ரீம், இந்த ஆற்றை வந்து கடந்து போகிறதுக்கு ஸ்டோன் கிராசிங்கும் வச்சுருக்காங்க. அதுலேயும் கடந்து போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.